ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டேஸ்ட்டான தக்காளி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னா, நான் வந்து சின்ன சைஸ் தக்காளியில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு பெரிய பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமா பெரிய பல் பூண்டு, ஸோ அதில் 2 பல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி இலையும், அதில் கொத்தமல்லி இலையில் பாதி புதினா இலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா தேங்காய் வந்து ஒரு கை நம்ம அப்படி எடுத்து சும்மா போடுறத அளவு எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இனி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து இரும்பு சீன் சட்டியில் நீங்கள் செய்தீங்கன்னா, இரும்பு கடாயில் செய்தீங்கன்னா சட்னி வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான்ஸ்டிக்கை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த கடாய் வந்து சூடானதுக்கப்புறமா அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவீங்கன்னா நல்லெண்ணெயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, தற்கோலை ஒன்று பெரிய தற்கோலைன்னா அதில் பாதி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டார் மாதிரி இருக்கும்ல அது. அப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டையும் போட்டு அதெல்லாம் பொரிஞ்சு வரது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த இஞ்சி பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் வந்து வெந்து வரணும். அதாவது அது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ அது வரைக்கும் வசக்கி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரியை தான் இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதுவும் வந்து பொன்னிறம் ஆகணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுறது மாதிரி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நீங்கள் வந்து இதில் ஃபஸ்ட்டு சால்ட் வந்து ஆட் பண்ணி, சால்ட்டை ஆட் பண்ணோன்னா நமக்கு வந்து வெங்காயம் வந்து சீக்கிரம் அது வந்து வெந்துடும். ஸோ இந்த மாதிரி பாதி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். அப்போ அந்த தக்காளியோட சாறு வந்து கரெக்டாக அந்த இது எசன்ஸ் இறங்கி வரணும். ஸோ அப்போ வந்து இன்னும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக நீங்கள் வந்து இதை வசக்கிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வர்றது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ தக்காளி வெந்தாச்சு. ஸோ இனி வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த புதினா இலை, கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொத்தமல்லி இலை வந்து எவ்வளோ ஜாஸ்தியாக ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த சட்னியோட டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ நானும் அதை ஆட் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கு அளவு வசங்கி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியும், அதை வதக்கும் போதே அந்த கொத்தமல்லி இலையும் புதினா வந்து டக்குன்னு இதாயிரும், வதங்கிரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். பார்த்திங்களா, ஒரு பிடி எடுத்து போடுறீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேங்காய் ஆட் பண்ணாலே போதும். சிலர் வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக போடாமல் கட் பண்ணி பீஸ் பீஸாட்டு தேங்காயை கட் பண்ணி போடுவீங்க, அப்படி போட்டாலும் போடலாம். ஸோ இதுக்கப்புறமா நல்லா வசக்கி கொடுத்துக்கிட்டு இனி வந்து இதில் வந்து மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோன்னா, இதில் வந்து நான் நல்ல மிளகு வந்து முழுசாக ஆட் பண்ணலை. ஸோ நல்ல மிளகு தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன்.
பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா மஞ்சள் தூள், வத்தல் தூள். நான் என்னென்ன சைஸில் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து கம்மியாக தான் காரம் யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் வந்து கம்மியாகவே இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன் வத்தல் தூள். ஸோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு அளவு நீங்கள் வசக்கி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து மிக்ஸை வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அரைகிறதுக்காக கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணோம். தண்ணி வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச சுடு தண்ணி இருக்குதுல்ல, அதை ஆட் பண்ணி நீங்கள் வந்து இதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. சிலருக்கு வந்து ரொம்ப பைன் பேஸ்ட்டாக சேர்க்குறது வந்து பிடிக்கும், சிலருக்கு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிறது பிடிக்கும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம டேஸ்ட்டான தக்காளி சட்னி ரெடி ஆகியாச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.